வணக்கம் தமிழகம், மாதன் சின்னத்தம்பி பேசிகிட்டு இருக்கேன். இதாங்க அந்த 3 ரூபா காடு. 3 ரூபா காடு ஏன்னா 3 ரூபாய்க்கும் 6 ரூபாய்க்கும் 12 ரூபாய்க்கும் எங்கள் சாத்தப்ப நர்சரியில் பொந்து புள்ளியில் வாங்கிட்டு வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் வாங்கிட்டு வந்த செடிகள் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. 250 மரச்செடிகள் இருக்குங்க. 6 வெரைட்டிஸ் இருக்குங்க. அதுக்குள்ளே 250 மரங்களில் நான் இங்கே நான் வந்து முத முத வைக்கிறேன்னா அப்படிலாம் இல்லை. என்னை பின்தொடர நபர்கள் என்னோடய மரங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, என்ன உங்களுக்கு இது வந்து கிளிக் ஆச்சுன்னா புதுசாக பார்க்குறீங்க அதாவதுன்னா என்னோடய பழைய காணொலியாவே பார்த்துட்டு வாங்க. நான் வந்து 26 வருஷமாக மரங்கள் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு வருஷம் இல்லை, 26 வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கேன். எந்த மரத்தை அறுத்தா எப்படி இருக்கும் இத்தனை வயசில் அப்படிங்கிறத நான் காணொலி போட்டிருக்கேன். இந்த கஜால விழுந்த மரத்தை என்னோடய மரத்தங்களில் ரோஸ்வுட்லேருந்து, தேக்குலேருந்து, வேங்கையிலேருந்து சொல்லிகிட்டே போகலாம். ஒரு அது என்ன சிசுலேருந்து, காயாலேருந்து எல்லா மரங்களும் அறுத்த மரங்கள்லாம் வச்சுருக்கீங்க. அப்படின்னு பழைய காணொலியாவே பார்க்க நேரிடுச்சுன்னா நேரம் கிடச்சா போய் பாருங்கள். எனக்கு மெயின் வந்து காடு தான் கான்செப்ட். சரியா? நான் வந்து ஃபஸ்ட்டு வைக்கும் போது என்னோடய களத்தில் வந்து என்னோடய நிறையா செடிகள் வாங்கினதுன்னா வீண் அடிச்சிடக்கூடாதுன்னு வச்சது 5 செடிகள். அப்புறம் போய் காட்டை போய் பார்க்கும்போது நம்ம வச்சதில் எந்த தப்புமே இல்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரியா? அப்புறம் என்னோடய மரங்களுக்கு பழைய மரங்கள் 25 வருஷம் வச்ச மரங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மரத்தை பார்க்கும்போது ஓகே நம்ம இதுலேயும் கொண்டு போய் நடுவோம் அப்படி தான் நட்டேன். இந்த நட்டது யாருக்குன்னா அது உங்களுக்காண்டி, மக்களாக நீங்கள் பார்க்கணும்.
கண்ணம்மா
ஏன்னா ஒரு ப்ராக்டிக்கல்
ரொம்ப தடைச்சிட்டாங்க. வாங்க போய் அவங்க
நான் நட்ட மரங்களை வந்து உங்களுக்கு வந்து 6 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு ஒரு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இந்த மரம் இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், 5 கஞ்சடி வச்சது இப்படி வந்துக்கிட்டு இருக்குன்ட்டு. இதில் என்ன மாதிரி குப்பை போட்டீங்க, உரம் போட்டீங்கன்னு கேட்க கேள்விகள்லாம் உங்களுக்கு இருக்கும். நான் எந்த குப்பையுமோ உரமோ காட்டு மரத்துக்கு என்னோடய மரத்துக்கு நான் எதுவும் கொடுத்தது இல்லைங்க. எவன் ஒருவன் உங்களுக்கு குப்பை இந்த பூஸ்டரை வை அந்த பூஸ்டரை வை அப்படின்னு சொல்லி மரச்செடிகளை அதுவும் காட்டு மரச்செடிகளை விற்கிறானோ அவன் வந்து மரத்தை பற்றி தெரியாத ஒரு முட்டாள்னு நினச்சிக்கோங்க. அதான் உண்மை. சரியா? அப்படி சொல்லி விற்கிறான் பார்த்தீங்களா, செடிகள் விற்கிறவன் வந்து சில பேர் விற்கிற நபர்கள் நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி விற்கிற நபர்கள் எவன் உங்கள்கிட்ட வந்து இப்படி விற்கிறான்னா என்னோடய வீடியோ வந்து அவன் டேக் பண்ணுங்கள், நான் அவன்கிட்ட நான் பேசுகிறேன், நீ எப்படி விற்கலாம் நான் அவனோட விற்கிறது அவனோட மார்க்கெட்டிங் அதை பற்றி அந்த தப்பு இல்லை.
இந்த
ஆனால் மரச்சி இதை வச்சு வச்சா மரம் வளருங்கிறான் பார்த்தீங்களா, அவன் வந்து ஒரு முட்டாளாக தான் இருப்பானே தவிர அவனை நல்ல மனுஷனாக இருக்க மாட்டான். ஆனால் உங்களை ஏமாற்றி விற்றுக்கிட்டு இருக்கான்னு நினச்சிக்கங்க. அவனை வந்து ஒதுங்கிக்கிங்க அப்படின்னு சொல்ல ஆசைப்படுகிறேன்.
இந்த ரோஸ் தோட்டம்
இது எல்லாமே 3 ரூபா. ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா 3 ரூபாய்க்கு வாங்கின மரச்செடிகளையும் ஏன் பார்த்துங்க, எப்படி வச்சிருக்கு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள்.
கண்ணம்மாவும் ஜாலியாக விளையாடு.
3 ரூபாய்க்கும் 6 ரூபாய்க்கும் பண்ணுற வாங்கின மரச்செடிகள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு உங்கள் மாதிரி ஆட்களுக்கு தெரியணும். ஆனால் பழைய மரங்கள்லாம் வைக்கும்போதெல்லாம் வீடியோலாம் எடுக்கலை, பெரிய மரங்களை பார்க்க நேரிட்டு இருக்கும். பட் வந்து இது மாதிரி நான் வீடியோ எடுக்கல, இதை நான் வச்சதுலேருந்து போட்டிருக்கேன். மரம் வந்து ஒரு ஸ்டேஜ் வரை ஒரு வயசு வரைக்கும் நம்ம வந்து அதை பேணி காத்து கொண்டு வரணுங்க. ஒரு வயசு ஆடு மாடு கடிக்காமல் கிளம்பி மேலே போயிடுச்சுன்னா தன்னை தானே காப்பாற்றிக்கிடுங்க. இது வந்து அது தன்னை தானே காப்பாற்றிக்கிற ஸ்டேஜில் இருக்குது இந்த மரம். வறட்சியும் தாங்கிக்கிடும், மழையும் தாங்கிக்கிடும், எதெல்லாம் எல்லா வேலையும் தாங்கிக்கிடுங்க. அதோட இலைகள் இதில் விழுகிற இலைகளை வந்து அதை தன்னால் தான் மூடாக்கு போட்டு தண்ணியையும் காப்பாற்றிக்கிடும். மழை பெற தண்ணியும் உள்ளே வச்சுக்கிடும், அது வேணுங்கிற நேரத்தில் எடுத்துக்கிடும். மீன்ஸ் உள்ளே வந்து மண்புழு பெருகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி உழவு ஓட்ட வேண்டிய அவசியம் இல்லை, எது வேண்டியதில்லை, உரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மண்புழு அதில் கபடி ஓடி விளாண்டு கபடி விளாண்டு இருக்கணும். ஏற்கனவே மண்புழு பற்றிலாம் இந்த மரச்செடிகள் வைக்கும்போது அதை பற்றி நான் பேசியிருப்பேன். அந்த காணொலியுமே பாருங்கள், பழைய காணொலியில் இருக்கும். தேடி பார்த்தா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகங்க. சரியா? காட்டை போய் பாருங்கள். காட்டை படிச்சிங்கன்னா மரத்தை பற்றி உங்களுக்கு தெரிய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி.